அனைவருக்கும் வணக்கம்ங்க. மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri Cattle Farm YouTube, Insta, Facebook நம்ம பார்க்குறது எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்ம யூடியூப்லேயும் பதிவுகள் போடுறோம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜ்லேயும் அந்த ரெண்டரை டு மூணுக்குள்ளே நம்ம விற்பனை பதிவுகளை கொண்டு வர்றோங்க. எதில் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை, அதுலேயும் காரி குட்டை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்குங்க. கண்டிப்பாக நாட்டுக்கன்று போடுங்க. ஏன்னா இரண்டாவது ஈத்தில் நம்ம வந்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பகுதிக்கு நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு ஈத்து தெளிவாக கறந்துட்டாங்க. இப்போ மீண்டும் அடுத்த ஈத்து நரசனையில் நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. சினை ஒன்பது மாதம், பிரீடு தஞ்சாவூர் குட்டை மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நாட்டுக்கன்று போடுங்க. பாலோட அளவீடு நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. நல்ல குணத்தில் தெளிவான மாடு, மூணாம் ஈத்து மாடுங்க. தஞ்சாவூர் குட்டை தேடிட்டு இருக்கிறீங்க. நேரம் ரெண்டு லிட்டர் கறவையில் கால் அணைக்காமல் மாடு நல்ல உருட்டில் நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மாடு சந்தை மதிப்பாக சினையே இல்லைன்னு சொன்னால் கூட இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. நல்ல வெயிட்டு கணத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நேரில் வந்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. மூணாநீத்து மாடு, தஞ்சாவூர் குட்டை மாடு, ஒன்பது மாதம் சென மாடு, பதினஞ்சு நாளில் கன்று போடும், நாட்டு கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் நிற்கும். பால் நேரம் இரண்டு லிட்டர் வரை கறவை கறக்கக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. தெளிவான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க குட்டை மாட்டில் நல்ல கறவைத்திறனோட மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க. சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. பல்லு கடை முளைப்பு, ஒன்பது மாதம் சினைங்க. ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் கறவை கறந்துருக்குதுங்க. ரொம்ப நல்ல குணமுங்க மாடு. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. ரொம்ப சாது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். தலைச்சன்லேயே ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. நல்ல புறமடி பார்த்திங்கன்னா அருமையான மடி செட்டுங்க. மாடு நல்ல உருட்டு கணத்தில், அதாவது அகலத்தில் நல்ல அகலமாக இருக்குங்க. சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ரெண்டாம் நீத்து, பல்லு கடை முளைப்பு, ஒன்பது மாதம் சினைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். இந்த உத்தரவாதம் உண்டுங்க. மாடு வந்து ஈத்து ரெண்டாம் ஈத்து மாடுங்க. ஒன்பது மாதம் சினை, ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளி, புறமுடி வந்து நல்ல அகலத்தில் தெளிவாக இருக்குங்க. ஒரு இளம் மாடாக, கால் அணைக்காத மாடாக, வீட்டு தேவை பாலுக்கு நல்ல குணம்ங்க. கறவைக்கு தேவைப்படுறவங்க ஒரு ஏழு லிட்டர் கறவை ரெண்டாம் நீத்தில் நல்ல குணத்தில் கால் அணைக்காமல் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. அதிகபட்சம் பத்து நாளுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. ரொம்ப நல்ல குணம்ங்க. பால் தேவைக்காக மாடுகள் தேடுறீங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து மாதம் நெட்டாக கறக்கணும், பட்ஜெட்டில் இருக்கணும், கால் அணைக்கக்கூடாது, சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. மூணா நீத்துங்க. தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஆறு லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. அதிகபட்சம் நூறு லிட்டர் சேர்ந்து கறக்கலாம். நல்ல குணத்தில் இருக்குது. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஏழு லிட்டர், அஞ்சு லிட்டருக்கு கீழே இல்லாமல் கறக்குங்க. நல்ல மடி செட்டுங்க. நல்ல தோகை மடி, புறமடி சுருக்கம், நல்ல தளர்வு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நெட்டித்தான் கறக்கணும், பட்ஜெட்டில் இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஒரு குடும்பத்தில் ஒரு ஐந்து நபர்கள் ஆறு நபர்கள் இருக்கிறாங்கன்னா பாலுங்கிறது ரொம்ப பிரதானமாக இருக்குதுங்க. ஏன்னா பெரியவங்களுக்கு மோர் தேவைப்படும், வீட்டில் எல்லாத்துக்கும் நெய் பயன்படுத்தலாமுங்க. அதே சமயம் வந்து குழந்தைகளுக்கு வந்து பால் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம அதை வந்து மதிப்பு கூட்டல், அதாவது பன்னீர் செஞ்சு குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். அது வந்து புரோட்டீனில் வந்து புரதம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டுங்க. இந்த மாதிரியான இப்போ பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு லிட்டர் பால் நம்ம வீட்டு தேவை தேவைக்கு இருந்ததுன்னா நம்மளோட வீட்டு தேவையினுடைய பயன்பாடுகளை இந்த மாதிரியான மாடுகள் வச்சு நம்ம பூர்த்தி பண்ணிக்க முடியுங்க. விலை நாற்பத்தி நாலாயிரம்ங்க. மூணா நீத்து மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான செவலை கிடாரிங்க. அதாவது காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. காங்கேய மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த கிடாரி. ஆனால் தாய் மாடு நல்ல கறவை இருக்கக்கூடிய டாப் கிளாஸான மாடுங்க. இரட்டை திமிழுங்க, இரட்டை நாடி உடம்புங்க.
நல்ல ஒரு குவாலிட்டியில் ஒரு செவலை கிடாரி, காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸு. பேர் சொல்கிற மாதிரி நல்லா கறக்குங்க. நல்ல பெரும் மாடாக வரும். ரெட்டத்தமிழில் ரெட்டநாடி உடம்புல நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூன்று மாதங்கள் இருக்குங்க. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸு, நல்ல ரெட்டத்திமில் ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய தரமான ஒரு செவலை கிடாரி கன்று. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக தான் மாடை அனுப்புகிறவங்க. தனி வாடகையில் யாருக்குமே அனுப்புறது கிடையாது. பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதிமூன்று மாதங்களான நல்ல ஒரு பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த வெளார கொம்பு மயிலை கிடாரி கன்றுங்க. கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. இந்த மாதிரி வெளார கொம்பு மாடுகளுக்கு தான் இந்த மாதிரியான கொம்புகள் வருங்க. நல்ல பயிர் கொம்பில் நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான ஒரு கிடாரி கன்று. மூக்கு குத்தியாச்சுங்க. வயசு வந்து பதிமூணு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் தெளிவான கிடாரி கன்று தேடிட்டு இருக்கிறீங்க. சுழி சுத்தமான கண்ணா, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் எட்டு பால் பற்களோட பெருங்கூட்டு மாடாக வர்ற மாதிரியும் நல்ல நெட்டு நீளத்தில் இருக்கிற மாதிரியும் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. கொம்பு முகம் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. நாளைக்கு மாடானா நல்ல பயிர் கொம்பில் நேர் கொம்பில் தெளிவான ஒரு மாடாக வந்து சேருங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்குதுங்க. நிறைய இடங்களில் வந்து மேய்ச்சல் வந்து நல்லா வந்திருக்குதுங்க. மேய்ச்சலுக்கு வாங்கி விடணும். இதை வந்து ஒரு வியாபார நோக்கமாக இல்லாமல் காங்கேய மாடுகளை வளர்க்கணும்னு நோக்கத்தில் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கினீங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. இதை வந்து சந்தையில் கொண்டு போய் நம்ம விற்றா கூட சந்தை மதிப்பாக அதே இருபத்தோராயிரத்துக்கு விற்குங்க. காங்கேயத்தை பொறுத்த வரைக்கும் விலை குறைவாக வாங்குறவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டும் தான் நம்ம முடிஞ்ச வரைக்கும் போடுறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு செவலை மாட்டுக்கு பிறந்த செவலை கன்று கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு இருபது நாள் ஆகுதுங்க. கிடாரி கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மாட்டில் பாலோட அளவீடு கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால கன்று கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. மாடு வந்து உழவுக்கு வேணும்னு தனியாக வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் கன்றுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குது. இருபது நாள் ஆனால் கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை ஐயாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலை கிடாரி கன்று வேணும், வேறு மாடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க, கலப்பின மாடு நாட்டு மாடுகள் வச்சுருக்கிறீங்க, ஒரு ரெண்டு டு மூணு மாதத்துக்கு வந்து பால் ஓட்ட வச்சு வளர்க்கலாம். ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. தாய் மாடு தெளிவான ஒரு செவலை மாடுங்க, காங்கேய மாடுங்க. விலை ஐயாயிரம் ரூபாய். வயது இருபது நாட்கள் ஆகுதுங்க. தத்துக்கண்ணுங்க. நீங்கள் வேறு மாடுகள் இருந்து பால் ஊட்ட வைக்க முடியும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டு கறவை மாடுகளினுடைய விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து முதல் ஈத்துங்க, காரி மாடுங்க. பால் பல்ல ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலை கன்று, கன்று போட்டு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. முதல் நாள் இன்றைக்கி நம்ம புது இடம் புது ஆளுங்க கறக்கிறோம் அப்படிங்கிறதுனால மட்டும் அணைச்சி கறக்கிறோம். மற்ற நேரத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் எதுவும் இருக்காதுங்க. எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் நீவி பார்க்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான ஒரு கிடாரிங்க. பெரும்பாலும் தலையீத்து மாடுகள் புது இடம் வருது, புது சூழலாக இருக்குதுன்னா கண்டிப்பாக பதட்டமாகுங்க. ரொம்ப தொந்தரவாக இருக்கும். பாலுக்கு நிற்காமல் ரெண்டு நாளைக்கு குறும்பு பண்ணும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இன்று காலை தான் நம்ம வீட்டுக்கு வருது. அங்கேருந்து பால் கறக்காமல் இருந்தது, நம்ம வீட்டில் வந்து கறக்கிறோம். தெளிவாக நிற்கிதுங்க. நேரம் ஒன்றொன்றரை லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. நல்லா வச்சா ரெண்டு ரெண்டு லிட்டரு கறக்கும். இன்னும் ரெண்டு பல் முழுமையாக போட்டு நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது மாடு உடல் அமைப்பில் நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துருங்க.
முதல் ஈத்து தரமான காங்கேயம் மயிலை கிடு தரமான ம காங்கேயம் காரி கிடாரி பதினஞ்சு நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. புது சூழல் அப்படிங்கிறதுனால ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம அணைச்சி கறக்கிறோம். அணைக்காமல் வேணுனாலும் நாளை பதிவில் அணைக்காமல் போடப்படுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை, கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலைன்னா உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஒன்றே கால் லிட்டர் பாலுக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். தலையீத்து குண்டாவை கீழே வச்சு தமர் எப்படி வருதுன்னு பாருங்கள். எவ்வளோ தெளிவாக கறக்குறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். நல்லா நல்லா கறக்கூடிய கிடாரிங்க. பால் பல்லு ஒரு பல்லு தான் விழுந்து முளைச்சிருக்குதுங்க. விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. நல்ல குணமான மாடு. கன்று வந்து அருமையான குட்டை கன்று, கிடாரி கன்று. கன்று போட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை டு ஒன்றே முக்கால் லிட்டர் பால் தெளிவாக பீச்சலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். தஞ்சாவூர் குட்டை மாடு கிடாரி கண்ணோட கறவைக்கு ஒழுக்கத்தில் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. கன்று கிடாரி கன்று பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. நேரில் வர்றவங்க வெளிச்சத்தில் வாங்க, ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. காலை மாலை ரெண்டு நேரம் கூட வந்து கறந்து பாருங்கள். ஒன்றரை லிட்டர் பாலுக்கு கீழே வந்தாலும் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாமுங்க. பெண்கள் பிடிக்கிற வீடியோ வேணாலும் நம்ம எடுத்து அனுப்பலாமுங்க. லைவ் வீடியோ காலில் வேணால் கூட காட்டலாமுங்க. தெளிவான மாடு, தஞ்சாவூர் குட்டை மாடு, அருமையான கன்று, குட்டை கன்று, கிடாரி கன்று. கால் அணைக்க வேண்டியதில்லை. ரெண்டு ஒன்றையும் கறந்துக்கலாம். சாயங்காலம் நல்லா வச்சா ஒரு கால் லிட்டர் வரைக்கும் சேர்ந்து கறக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. கிடாரி கண்ணோட தஞ்சாவூர் குட்டை தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.